நான் +1 படிச்சுட்டு இருந்தேன். எனக்கு ஃபிசிக்ஸ் சரியாக வராதனால எங்கள் அம்மா என்னை டியூஷன் சேர்த்து விட முடிவு பண்ணாங்க. எங்கே டியூஷன் சேர்த்து விடலாம்னு முடிவு பண்ணப்போ தான் எங்கள் அம்மாவுக்கு அவங்க ஃப்ரெண்டு ஷியாமலா ஞாபகம் வந்தது. ஃப்ரெண்டுனா கூட படித்த ஃப்ரெண்டு இல்லை, காய்கறி கடைக்கு போகும்போது பார்த்து பழகின ஃப்ரெண்டு. ரொம்ப நல்லா பேசுவாங்க, நல்லாவும் பழகுவாங்க. ரெண்டு பேரும் ஒன்றா தான் கோயிலுக்கெல்லாம் போவாங்க. என்னை அவங்க வீட்டுக்கு கூப்பிட்டு போய், இது என் பையன், இவனுக்கு சரியாக ஃபிசிக்ஸ் வரல, கொஞ்சம் சொல்லிக் கொடுக்க முடியுமான்னு கேட்டாங்க. ஷியாமலாவும் கண்டிப்பாக சொல்லித்தரேன்னு சொன்னான். டெய்லியும் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்ததும் என்னை ஷியாமலா வீட்டுக்கு அனுப்பிவிடுவாள் எங்கள் அம்மா. நானும் வேண்ட வெறுப்பாக போயிட்டுருந்தேன். ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போகும்போது அவங்க வீட்டு முன்னாடி 2-3 கார் நின்னுது. அவன் வாசலில் நின்று வீட்டை பார்த்துட்டு இருந்தான். அப்போ ஷியாமலாவோட அப்பா வந்து, ஏன் வாசலில் நிற்கிற, உள்ள வான்னு சொன்னாங்க. இல்லை, உங்கள் வீட்டில் ரிலேஷன்ஸ் வந்திருக்காங்க, நான் நாளைக்கு வரேன்னு சொல்லிட்டு கிளம்ப போகணும். அதெல்லாம் ஒன்று இப்போ கிளம்பிடுவாங்க, நீ வான்னு சொல்லி என் கையை பிடிச்சி எடுத்துட்டு போய் அவர் பக்கத்தில் என்னை உட்கார வச்சுக்கிட்டு ஸ்நாக்ஸும் கொடுத்தாங்க. சாப்பிட்டுட்டு இருந்தோம். ஷியாமலோட அப்பா, இவர் தான் ஷியாமலா கட்டி போகிற மாப்பிள்ளைன்னு சொன்னாங்க. உனக்கு பிடிச்சிருக்கா கேட்டதுக்கும் நான் எதுவும் பதில் சொல்ல அமைதியாக உட்காந்துருந்தேன். சரி, நீ ஷியாமலா ரூமில் போய் உட்காரு, எல்லோரும் அனுப்பிட்டு ஷியாமலா வந்து உனக்கு சொல்லி தருவான்னு சொன்னாங்க. நானும் ரூமில் போய் உட்காந்து புக்கை திறந்து வச்சுட்டு வெறுப்பாக உட்காந்துருந்தேன். எல்லாரையும் அனுப்பி வச்சுட்டு ஷியாமலா உள்ளே வந்தா. என்னடா மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா அப்படின்னு கேட்டுக்கிட்டே அவள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணான். அவள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணும்போது என் முன்னாடி இருந்த கண்ணாடியில் அவள் அழகு அப்படியே எனக்கு தெரிஞ்சுது. நான் எதுவும் சொல்லாமல் அமைதியாக உட்காந்துருந்தேன். ஒரு நைட்டியை மாட்டிக்கிட்டு என் பக்கத்தில் உட்காந்து கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லாமல் உட்காந்துருக்க, மாப்பிள்ளை பிடிச்சிருக்கா இல்லையான்னு கேட்டேன். நான் எனக்கு பிடிக்கலன்னு சொன்னான். ஏன் பிடிக்கல? பிடிக்கலன்னா பிடிக்கல சொல்லி நான் பொக்கையை பார்த்துட்டு இருந்தேன். ஏய், ஒரு என் தாய் மாமன்டா, சின்ன வயசுலேருந்து அவருக்கு எனக்கு தான் பேசி முடிச்சிருக்காங்க அப்படின்னு ஷியாமலா சொன்னான். இருந்தால் போட்டும், நீங்கள் எவ்வளோ அழகாக இருக்கீங்க, லவ் பண்ணி மேரேஜ் பண்ண வேண்டியதானே அப்படின்னு கேட்டான். அது மட்டும் தான் குறைச்சல்னு அவள் எனக்கு கிளாஸ் எடுக்க ஆரம்பித்தான். எனக்கு அன்றைக்கி கிளாஸ் சுத்தமாக போர் அடிச்சது. எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை, நான் கிளம்புறேன்னு சொல்லி ஷியாமல்கிட்ட சொல்லிட்டு வந்துட்டேன். அடுத்த நாள் அவன் வீட்டுக்கு போனான். ஷியாமலா ரெடியாகி உட்காந்துருந்தா. நான் போனதும் உனக்காக தான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன், புக்ஸ்லாம் வச்சுட்டு வான்னு சொன்னான். எங்கேன்னு கேட்டான். சொன்னால் தான் வருவியான்னு கேட்டதுக்கு அப்படிலாம் இல்லை வான்னு சொன்னான். அவன் ஸ்கூட்டியை ஸ்டார்ட் பண்ணி என்னை வந்து உட்கார சொன்னான். நான் ஒன் சைடாக போய் உட்காந்தோம். ஒழுங்காக ரெண்டு பக்கமும் கால் போட்டு உட்காரு, அப்போ தான் என்னால் பேலன்ஸ் பண்ண முடியும்னு சொன்னான். நானும் ரெண்டு பக்கமும் போட்டு உட்காந்தோம். ஸ்கூட்டியை ரொம்ப பொறுமையாக தான் ஓட்டிகிட்டு போனோம். ஒரு ஸ்பீட் பிரேக்கில் ஏறும்போது அவள் பிரேக் பிடிக்கல. நான் டக்குன்னு ஷியாமலோட உடுப்பை இறுக்கமாக கட்டி பிடிச்சிட்டேன். கட்டி பிடிச்சிட்டு அவள் தோளில் அப்படியே சாஞ்சி உட்காந்துக்கிட்டான். கொஞ்சம் தூரம் போனதும், ஏய் எந்திரா, நம்ம வர வேண்டிய இடம் வந்துச்சுன்னு சொன்னோம். நானும் ஏஞ்சி ஜவுளி கடைக்கு முன்னாடி நின்றுட்டு இருந்தோம். யாருக்கு ட்ரெஸ் எடுக்க போகிறீங்கன்னு கேட்டேன். ஷியாமலா என் மாமாக்காக எடுக்க வந்திருக்கேன்னு சொன்னோம். வா உள்ளே போகணும் கூப்பிட்டதுக்கு, உன் மாமனுக்கு எடுக்கிறதா நீங்களே போயிடுங்க, நான் வரலன்னு சொன்னோம். சும்மா தான்டா சொன்னாங்க, நான் எனக்கு தான் எடுக்க வந்திருக்கேன்னு சொல்லி என்னை கூப்பிட்டு போனோம். நேராக சாரி செக்ஷன் கூப்பிட்டு போய் புடவையெல்லாம் எடுத்து போட சொன்னாங்க. சேல்ஸ்மேனும் புடவையெல்லாம் எடுத்து போட்டாங்க. உனக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ண சொல்லி ஷியாமலா சொன்னான். ஏன் உங்களுக்கு பிடிச்சதை நீங்கள் தான் செலக்ட் பண்ணணும், என்கிட்ட கேட்டு நான் செலக்ட் பண்ணீங்கன்னு டபுள் மீனிங்கில் பேசணும். ரொம்ப கோச்சிக்காத, செலக்ட் பண்ணணும்னு சொன்னோம். நானும் ஒரு ரெட் கலர் புடவை வேண்டாம் வெறுப்பாக எடுத்து கொடுத்தேன். அவளும் அதை எடுத்துக்கிட்டான். போகலாமா, பில்லு போட்டு வாங்க, நான் வெளில இருக்கேன்னு சொன்னோம். அதுக்குள்ளே எங்கே போகிறா வான்னு சொல்லி என் கையை பிடிச்சி ஃபஸ்ட் ஃப்ளோருக்கு கூப்பிட்டு போனோம். அங்கே லேடிஸ் உள்ளாடைகள் செக்ஷன். என்னை உள்ளே கூப்பிட்டு போக பார்த்தா, என்ன எதுக்கு இங்கெல்லாம் கூப்பிட்டு வரீங்க அப்படின்னு கேட்டேன். ரூமில் மட்டும் கண்ணாடியில் என்னை பார்க்க பிடிச்சிருந்ததுல, அப்போ எப்பயும் வான்னு சொல்லி கட்டாயப்படுத்தி உள்ளே கூப்பிட்டு போனோம். நான் ஒரு நிமிஷம் ஷாக் ஆகிட்டேன். அவள் ட்ரெஸ் மாற்றின அதை பார்த்ததை அவள் பார்த்துருக்கா. ஆனாலும் அவள் எதுவும் சொல்லலை. உள்ளே போயிட்டு சேல்ஸ் கேர்ள்கிட்ட அவளோட சைஸ் சொல்லி கலர் கலராக எடுத்து போட சொன்னான். எடுத்து போட்டதும் என்ன கலர் நீயே சூஸ் பண்ணணும்னு சொன்னான். இது கூடமா நான் சூஸ் பண்ணணும்னு, நீ தான் சூஸ் பண்ணணும்னு சொல்லி ரெட் கலர் எடுத்துக்கணும்னு சொன்னான். ரெட்டில் 3 வெரைட்டிஸ் இருந்தது. அதில் ஒரு வெரைட்டிஸ் கொடுத்து இது நல்லாயிருக்குன்னு சொன்னான். அப்புறம் பேண்டிஸ் போய் அதுமாரி ரெட் கலர் எடுத்து ஒரு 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 செக்ஷன் முடிஞ்சு வெளில வந்தோம். ஸ்கூட்டியில் போகும்போது ஜூஸ் குடிச்சிட்டு போகலான்னு சொல்லி ஒரு ஜூஸ் ஷாப்பில் நிப்பாட்டி ஜூஸ் வாங்கி கொடுத்தா. குடிச்சிட்டு வீட்டுக்கு வரதுக்கு மணி 9 ஆயிடுச்சு. புக்ஸ்லாம் எடுத்துகிட்டு நான் வீட்டுக்கு கிளம்புறேன்னு சொல்லும்போது, எங்கே போகிறேன், வாங்கிட்டு வந்து புது ட்ரெஸ்ஸை போட்டு காமிக்கிறேன், எப்படி இருக்குன்னு பார்த்து சொல்லுன்னு சொல்லி என்னோட ரூமுக்கு போய் கதவை சாத்திக்கிட்டான். நான் ஒரு இடத்துல உட்காந்துட்டு செவத்தையை பார்த்துட்டு உட்காந்துருந்தேன். அவள் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்து காமிச்சான். நல்லா இருக்குன்னு கேட்டேன். நல்லா தான் இருக்குன்னு சொன்னான். ஏன் மூஞ்சி இப்படி வேண்டாம் வெறுப்பாக வச்சுட்டு சொல்கிறான், உண்மையை சொல்லு, நல்லா இருக்கனால. நல்லா தான் இருக்குன்னு. சரி, வாங்கிட்டு வந்து ட்ரெஸ் போட்டு பார்த்தாச்சுல, நான் கிளம்பட்டுமான்னு கேட்டேன். அதுக்குள்ளே எங்கே கிளம்புறேன், அப்புறம் இன்னும் 2 ஐட்டம் வாங்கணும், அதை நீ பார்க்க வேணாமா சொன்னதான். எனக்கு என்ன இதுமாரி என்கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க, எனக்கே சங்கடமாக போயிடுச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு அதையும் காமிச்சதும் என் பக்கத்தில் கொஞ்சம் பிடிக்கலையா அப்படின்னு கேட்டு என் கூட அப்படியே சந்தோஷமாக இருக்க ஆரம்பிச்சிட்டேன். ரெண்டு பேரும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்தோம். ஆனால் ஷியாமலா கிட்ட இந்த சந்தோஷம் டெய்லி எனக்கு கிடைக்குமா அப்படின்னு கேட்டேன். நான் இந்த வீட்டை விட்டு போகிற வரைக்கும் உனக்கு கண்டிப்பாக கிடைக்குன்னு சொன்னான். இந்த வீட்டை விட்டு போயிட்டா எனக்கு அந்த சந்தோஷத்தை கொடுக்க மாட்டேன்னு கேட்டேன். என் வீட்டுக்கு வந்தால் கண்டிப்பாக உனக்கு தருவேன்னு சொன்னான். சரி ஓகே குட் நைட்னு சொல்லி வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஓகே பாய். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.